Hello friends, welcome to Sahana Trendz. Friends, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சூரை மீன் பிரியாணி வைக்கலாம் வாங்க. அதுக்கு வந்து சூரை மீன் வந்து நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு வத்தல் தூள், பெருஞ்சீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து நல்ல மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம வந்து ஒரு அரை மணிக்கூர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு மணிக்கூர் கூட ஊற வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு இந்த மீனை வந்து அப்படியே முக்கால் வேக்காடு ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துருக்க விட போகிறோம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த எண்ணெயிலே தான் வந்து நம்ம வந்து இதுக்கான கிரேவியும் பண்ண போகிறோம், பிரியாணி மீன் பிரியாணிக்குள்ள கிரேவியும். இங்கே பாருங்கள், இந்த மீன் வந்து அப்படியே ஃப்ரை ஆகி வரட்டும். இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு கப்பு ரைஸ் நான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ். இதை வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் வந்து ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த மீன் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃப்ரை ஆக்கின ஆயில் அப்படியே இருக்கட்டும். இனி ஒரு மண் சட்டியில் வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு சின்ன பல்லாரி போட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இது கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு பிரியாணி இலை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகா, மல்லி, புதினா இவ்வளவு வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கிடலாம். போட்டு ஒரு ஃப்ளேவருக்காக இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு இது நல்லா வதங்கின உடனே ஒன்றுக்கு ரெண்டு கப் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து ஊற்றி கொடுத்துருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ஜூஸ் ஊற்றும் போது பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ நம்ம நல்லா அடைச்சி வச்சுக்கிடுவோம். அது கொதிக்கட்டு. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ண ஆயிலில் வந்து மூணு பெரிய சைஸ் பல்லாரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது வதங்குறதுக்கு உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அரிசி வந்து தண்ணி கொதிச்சிருக்கு. இதில் வந்து அரிசி ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டு விடுவோம். இல்லைன்னா வந்து பாஸ்மதி ரைஸ்லாம் வந்து நம்மளுக்கு உடஞ்சிரும். இப்போ நம்ம இதை வந்து நல்லா அடைச்சி வச்சுக்கிடலாம். இப்போ பல்லாரி வந்து வதங்கிட்டு பாருங்கள். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். அப்புறம் வந்து கரம் மசாலா பொடி, மல்லி, புதினா இவ்வளவும் ஆட் பண்ணிக்கிட்டு இது வந்து நல்லா வதங்கின உடனே ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இதையுமே வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து இதை வந்து ரைஸை வந்து நம்ம ஸ்லிம்மில் போட்டுக்கிடணும். போட்டுக்கிட்டு இப்போ வந்து இங்கே தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இதில் வந்து வத்தல் தூள், பெருஞ்சீரகத்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் இவ்வளவும் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு இது வந்து வதக்கி விட்டுக்கிட்டு இந்த மீனை வந்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா அடைச்சி வச்சு குக் பண்ணி எடுத்துக்கிடணும். அவ்வளோதான். அப்போ வந்து இதோட ஃப்ளேவர் வந்து இதில் இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீன் பிரியாணி. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரைஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு ரைஸ் வந்து ஸ்லிம்மில் தான் இருக்குது. முக்கால் வேக்காடு ரைஸை வந்து வெந்த உடனே இதை வந்து நம்ம வந்து பாதியாக வந்து பாதி ரைஸை வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிடணும். மாற்றிக்கிட்டு நம்ம இந்த பாதி ரைஸை வந்து அப்படியே அந்த மண் சட்டியில் வந்து பரத்தி விட்டுக்கிட்டு இந்த கிரேவியை மீன் கிரேவியை எடுத்து அப்படியே ஃபுல்லாக பரத்தி அதில் அடுக்கி விட்டுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம பாதி ரைஸை அதுக்கு மேலே அப்படியே போட்டுக்கிடலாம். போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து தம்மில் வச்சா போதும். ஏன்னா வந்து மண் சட்டியில் ஹீட்டு வந்து எப்போதுமே நிற்கும். அதனால் ரெண்டு நிமிஷம் ரொம்ப ஸ்லோவாக ஃப்ளேமை வச்சு அப்படியே வச்சிட்டா போதும். கடைசியாக வந்து ஒரு வாழை இலை எடுத்து வந்து அந்த வாழை இலை வந்து ஃப்ளேவருக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வாழை இலை போட்டு அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் பிரியாணி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் ஒரு மணமும் ருசியுமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம துண்டு மீன்ல எல்லாம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூரை மீன், வஞ்சிர மீன், அப்படி துண்டாக கிடைக்கிற மீன்லெல்லாம் இந்த பிரியாணி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஒன்று பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.